அதனால என்ன சொல்லு, சொல்றதை கேட்டு ஒற்றுமை நின்று வேலை செய்யும். ஒரு படையில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து அல்ல படையின் வலிமை, எத்தனை வீரர்கள் ஈடுபாட்டோடு இருக்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் படையின் வலிமை. தலைவர் சொல்லுகிறார், ஐந்து பேர் இருந்தால் சாதிக்கலாம், ஐம்பது பேர் இருந்தால் விவாதிக்கலாம் என்று. ஐந்து பேர் ஆனாலும் ஈடுபாட்டோடு இருங்கள். இப்படி இருந்தால் வலிமை இல்லை, இப்படி இருந்தால் உறுதியாக என் உடன் பிறந்தார்களே ஒற்றுமையாக நின்று வெல்லப்பார்கள். இதை விட்டால் வாய்ப்பில்லை, வரலாறு இருந்திருக்கிற வாய்ப்பு. எதிரியின் பலகீனத்தை கவலைப்படாதே, உன் பலத்தை பெருக்கு. களத்தில் எவன் நிற்கிறான் என்று யோசிக்காத, நீ நிற்கிறாய் என்ற திமிரோடு நில். புலியே புலி ஏண்டா கொடியில் இருந்தனோ, ஆயிரம் மிருகங்களோடு நின்றால் தனித்து நிற்கிற திமிரோடு நிற்கும். தனித்து நின்றால் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி. அதனால தான்டா புலியை கொடிய தலைவன் எந்தனா, அவன் முன்னவன் எந்தனான். பெருமிதமும் திமிரும் கொண்டு நில்லு. யாரை நாங்கள் தமிழர்கள் என்று சொல்லு. இதைத்தாண்டா நம்முடைய அண்ணன் பழனி பாபா சொல்றார். சாதி மதங்களாக என்னரும் மக்களே நீங்கள் பிளந்து பிரிந்து நின்றீர்கள் என்றால் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள். ஆனால் மொழி இனமாக இணைந்து நின்றீர்கள் என்றால் வலிமை பெறுவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்கிறார். ஒரே காற்று, ஒரே நிலம், ஒரே மழை, ஒரே ஒலி, இதுல வாழ்ற ஊர்தாய் பிள்ளைகள் தான் நம்ம. ஒற்றுமையா நின்று செதறடிக்கணும்டா திராவிட இந்த இந்தியன் இல்லை. வேற எதுக்குடா நமக்கு? நம் மொழிக்கு நிப்பானா, நம் இனத்துக்கு நிப்பானா, உரிமைக்கு நிப்பானா, உயிருக்கு நிப்பானா, எதுக்கு நிப்பான்? உன்னை நம்பு, உன் மூச்சு காற்றை நீதான் சுவாசிக்கிறாய், உணவை நீ எடுத்து உண்கிறாய், உன் உரிமையை விடுதலை நீதான் போராடி பெறணும். அப்ப நமக்கான உரிமையை நாம் தான் போராடி பெறணும். அதற்கு சான்று நம் உயிர் தலைவர். எந்த நாட்டில் நான் படை உதவி கேட்டார்? எந்த நாட்டில் நான் கடன் வாங்கி கையெழுத்து போட்டார்? தன் நாட்டின் விடுதலைக்கு தன் இனத்தின் மக்களையே படையாக திரட்டி போராடிய உலக வரலாற்றில் ஒரே ஒரு வீரன், ஒரே ஒரு புரட்சியாளர் நம் உயிர் தலைவர் பிரபாகரன் மட்டும்தான். அதனாலதான் நான் எவனோடு கூட்டணி சேர்ந்தேன். அந்த சாதிக்காரரை சேர்த்துக்கிட்டீங்களான்னு அவரை சேர்த்துக்கிட்டு எது? அந்த சாதிக்காரர் என் கட்சியில் இருக்காரு, அவருக்கு சீட்டை கொடுக்குறேன். அவர் நோட்டுக்கும் சீட்டுக்கு வர்றாரு. என் புள்ள நாட்டுக்காக நிற்கிறான், அவனுக்கு கொடுக்குறேன் சீட்டை.
எதுக்கு? நம்பிக்கையோடு நாம் தனித்து நிற்கிறோம், தனித்துவத்தோடு நிற்கிறோம். எட்டு கோடி மக்களை நம்பி நிற்கிறோம். மக்களை நம்பாதவனுக்கு தான் கூட்டம் தேவை தேவை. கூட்டத்தில் நிற்கிறவனுக்கு துணிவோ வீரமோ தேவையில்லை. தனித்து நிற்பவனுக்கு தான் துணிவும் வீரமும் தேவை. நாம் தனித்து நிற்கிறோம். காரணம், நாம் வீரர்கள், வீர தலைவனின் பிள்ளைகள். அதனால் என் அன்பு பிள்ளைகளே, நம்முயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரனின் பிறந்த நாளில் நாம் உறுதியேற்க வேண்டும். நம் திரை அடுத்த முறை தலைவன் பிரபாகரன் பிறந்த நாளை கொண்டாடுகிற போது அவன் காலடியில் நாம் வெற்றியை சமர்ப்பிக்க வேண்டும் என்கிற வெறியோடும் லட்சிய உறுதியோடும், என்னரும் தலைவனே உன் லட்சியத்தை வென்று வந்திருக்கிறோம் உன் பிள்ளைகள் என்று சொல்லி அவன் பிறந்த நாளை கொண்டாடுகிற அந்த நாளை நாம் உருவாக்க வேண்டும். அதற்கு என்னரும் தம்பி தங்கைகள், என் பேரன்பு மிக்க பெற்றோர்கள், உங்கள் பிள்ளைகள் எங்கள் கரத்தை கைகளை வலிமைப்படுத்த வேண்டும். விவசாய சின்னத்தில் வாக்கு செலுத்தி உங்கள் பிள்ளைகள் எங்களை வெற்றியடைய செய்ய வேண்டும். இங்கே நான்கு தொகுதிகள், அதிலே போட்டியிடுகிற நான்கு வேட்பாளர்களை அறிவிக்க நினைத்தேன். இப்போது இரண்டு வேட்பாளர்களை அறிவிக்கிறேன். பிறகு பிப்ரவரி திருச்சி மாநாட்டிலே மீதி வேட்பாளர்களை அறிவிக்கிறேன். முதலிலே ராமநாதபுரம் மாவட்டத்தில் என் அன்பு மகன் பொறியாளர் முத்துகேசவன், என் அண்ணனுடைய மகன் வெளிநாட்டிலே வேலை செய்து கொண்டிருந்தான். சித்தப்பா என்னுடைய பேச்சை கேட்டு வேலையை வேணாம்னு விட்டு விட்டு வந்து நிலம் வாங்கி ஆடு மாடு வளர்த்து வேளாண்மை செய்து கொண்டிருக்கிறான். இவனை இவனை வேட்பாளராக நிறுத்தாமல் வேற யாரை நிறுத்துவது? உங்களுக்கு தெரிந்து கொள்ளுங்கள், நான் பொறுக்கு விதை மரபினன், வேண்டியவன் வேண்டாதவன் பார்க்கவில்லை. என் அண்ணன் மகன் என்று நிறுத்தவில்லை. அவனை விட தகுதியானவர்கள் இந்த களத்திற்கு இருக்க முடியாது என்றுதான் நிறுத்துகிறேன். முத்துக்கேசவன் என் அன்பு மகனை முகவி மாவட்டத்தில் வெற்றி வேட்பாளராக நிறுத்துகிறேன். அவன் வெற்றிக்கு உங்களோடு சேர்ந்து நானும் அரும்பாடு ஆற்றுவேன் என்ற உறுதியை அளிக்கிறேன். அடுத்ததாக பரமக்குடி சட்டமன்ற தொகுதியிலே என் ஆறுயிர் தங்கை எழில் இளவரசி மருத்துவர், இந்த மண்ணின் மகள், பணி நிமித்தமாக வேறு இடத்தில் பணி செய்து கொண்டிருந்தாலும் இந்த மண்ணின் மகள், அவள் மருத்துவர். சமூக உடல் மருத்துவம், தேக மருத்துவத்தை விட்டு தேச மருத்துவத்திற்கு, சமூக மருத்துவத்திற்கு இந்த அன்பு தங்கையை அழைத்து வருகிறேன். எழில் இளவரசியை வெற்றி திருமகளாக வெல்ல வைக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. இந்த தடவையும் உங்கள் மகன் என்னை கைவிட்டு விட்டால் உங்களுக்கு யார் இருப்பார் என்று எண்ணி பாருங்கள். அதனால் உங்கள் சின்னம் விவசாயி. உலகத்தில் எவன் வேண்டுமானாலும் தோற்கலாம், வேளாண் குடிமகன் உழவர் குடிமகன் தோற்றான் என்ற செய்தி.
எனவே அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், பேரன்பு கொண்ட என் இன சொந்தங்கள், இந்த பிள்ளைகளின் வெற்றியை உறுதி செய்யுங்கள் என்று வேண்டி என் ஆறுயிர் தலைவன், என் உயிர் அண்ணன், எல்லாமுமாக எனக்குள் அறிவு, ஆற்றல், பேச்சு, மூச்சு எல்லாமாக இருந்து என்னை இயக்கிக் கொண்டிருக்கிற என் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்களுக்கு இந்த அன்பு தம்பியின் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம். நான் தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.